பெண்களுக்கு வாக்குரிமை வழங்கிய முதல் நாடு எது? விடை நியூசிலாந்து. நாடாளுமன்றத்தில் பெண்களின் எண்ணிக்கை அதிகம் உள்ள நாடு எது? விடை ருவாண்டா. நோபல் பரிசு பெற்ற முதல் பெண் யார்? விடை மேரி கியூரி. சர்வதேச மகளிர் தினம் எப்பொழுது உலகளவில் கொண்டாடப்படுகிறது? விடை மார்ச் எட்டு. இந்தியாவில் எம்ஏ தேர்ச்சி பெற்ற முதல் பெண் யார்? விடை சந்திரமுகி போஸ். இந்தியாவில் மக்களவை சபாநாயகரான முதல் பெண் யார்? விடை மீரா குமார். இந்தியாவில் வழக்கறிஞராக வந்த முதல் பெண் யார்? விடை மல்கோத்ரா. இந்தியாவின் முதல் ஐஏஎஸ் அதிகாரியான பெண் யார்? விடை அன்னை ஜார்ஜ் மல்கோத்ரா.